ராமராமா. ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் மாசி மாசம் 3ஆம் தேதி திரையோதசி திதி மாலை 5 மணி 13 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. உத்தராட நட்சத்திரம். யோகா வியதீபாத யோகா வணிஜகரணம். இன்னைய விசேஷமானது மகாசிவராத்திரி. பெரிய புண்ணியகாலம். பரமேஸ்வரன் ஜோதிஸ்வரூபியாக ஆவிர்பவிச்சதான ஒரு தினம், பெரிய புண்ணியகாலம். இன்னைக்கு உபவாசம் இருந்து ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சு பரமேஸ்வரனை பூஜிக்கணும். சிவாலயங்களுக்கு சென்று பரமேஸ்வரனை தரிசிக்கணும். அபிஷேகங்கள் பண்ணணும். பில்வத்தை எடுத்து பரமேஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணணும். இப்படி இன்னைக்கு இன்றைய தினம் கட்டாயம் சிவனை எல்லாரும் பூஜிக்க வேண்டியதான ஒரு நாள். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை.
இன்று மகா சிவராத்திரி. இந்த மகா புண்ணிய காலத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
மகாசிவராத்திரி அப்படிங்கிறது இந்த ராத்திரி முழுக்க நாம் பரமேஸ்வரனை ஆராதிக்கணும் என்கிற விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்தும் சொல்லாக இருக்கு மகாசிவராத்திரி. யாரும் தூங்கக்கூடாது இன்னைக்கு ராத்திரி. முதல்ல சரி தூங்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிவியை போட்டுண்டு ஏதாவது சினிமா பார்க்கறது, கேளிக்கைகளில் ஈடுபடுறது அப்படின்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. தூங்க தானே கூடாதே, இப்படியா அதனால நான் ஏதோ பண்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. அதெல்லாம் பெரிய தோஷத்துல கொண்டு போய் விட்டுடும். இப்படி இன்றைய தினம் தூங்காம பரமேஸ்வரனை பூஜை பண்ணணும். பகவன் நாமாவை சொல்லலாம். சிவ சம்பந்தமான கதைகளை கேட்கலாம். சாஸ்திரம் சொல்றது மாக கிருஷ்ண சதுர்தஷ்யாம் ஆதிதேவோ மகேஸ்வரஹ சிவலிங்கதயோத்பூதஹ கோட்டி சூரிய சமப்பிரப அனிச்சயாபி கர்த்தவ்யம் சிவராத்திரி விரதம் சுபம் அப்படின்னு. பரமேஸ்வரன் இன்றைய தினம் சிவலிங்கமாக ஆவிர்பவிச்சதான நாள் அப்படின்னு சொல்றது. கோட்டி சூரிய சமப்பிரபா, கோட்டி சூரியன் சேர்ந்து உதிச்சான்னா எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்கும். அப்படி ஒரு பிரகாசத்தோட பரமேஸ்வரன் ஆவிர்பவிச்ச நாள், லிங்கஸ்வரூபியாக ஆவிர்பவிச்ச நாள் அப்படின்னு சொல்ற. அனாதியான பரமேஸ்வரன் எப்பொழுதும் இருக்கார். அவர் இப்பதான் தோன்றினார்னு கிடையாது. லிங்க வடிவுல ஒரு கல்பத்துல இந்த நாள்ல தான் பரமேஸ்வரன் தோன்றினார் அப்படின்னு சாஸ்திரம். அப்படி ஜோதிஸ்வரூபமாக காட்சி கொடுத்த நாள், தேவதைகளுக்கு ஜோதிஸ்வரூபனாக சத்தியஸ்வரூபியான பரமேஸ்வரன் காட்சி கொடுத்த நாள். பேர்பட்டதான மகாசிவராத்திரி. அனிச்சயாபி கர்த்தவியம் சிவராத்திரி விரதம் சுபம். காலையிலிருந்து உபவாசம் இருந்து எதுவும் அருந்தாமல், உணவு அருந்தாமல், இரவு சுத்தமாக 4 யாமங்கள், சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்திலிருந்து ஆரம்பிச்சு மறுநாள் சூரியோதயம் வரை 4 யாமங்களும் விசேஷமாக பரமேஸ்வரனை பூஜை பண்ணணும். அனிச்சயாபி அப்படின்னு என்று சொல்லிவிட்டது.
உனக்கு பிடித்ததோ பிடிக்கலையோ அது இங்க விஷயம் கிடையாது, ஆனா நீ கட்டாயம் பண்ணு அப்படின்னு சொல்லிடு. சிலது உனக்கு பிடிச்சா பண்ணுன்னு சொல்லும் சாஸ்திரம், ஆனா உனக்கு பிடிக்கிறது பிடிக்காது இங்க விஷயமே இல்லப்பா, நீ வந்து பண்ணிதான் ஆகணும் இந்த சிவராத்திரி விரதத்தை அப்படின்னு அனிச்சயாபி கர்த்தவியம் சிவராத்திரி விரதம் சுபம். அப்பேற்பட்ட சிவராத்திரியை எல்லாரும் கொண்டாடணும், வைபவமாக கொண்டாடணும். ஒரு சந்தோஷத்தோட நம்மளுக்கு கிடைச்சதான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத உணர்ந்து சுவாமியை பூஜை பண்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புங்கிறத ஒரு ஏத்துண்டு சந்தோஷத்தோட நாம் பூஜைகளையும் கோவில்ல போய் தரிசனம் பண்றதையும் தானங்களையும் செய்தால் பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணுவார். ராமராம்.